ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே மீண்டும் இந்த நேற்று வரை நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கும் சில மிக முக்கியமான விஷயங்கள், அதுவும் வேர்ல்டே பரபரப்பாக போயிட்டுருக்கிற ரெண்டு மூணு விஷயங்களை குறித்து தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். முதலாவதாக ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், நம்ம ஏற்கனவே அதை பற்றி பேசியிருக்கிறோம். என்ன அப்படின்னா, சவுதி அரேபியா கொஞ்சம் கொஞ்சமாக தன்னுடைய கட்டுப்பாடுகளை எல்லாம் இழந்து உலகத்துக்கு ஒத்த காரியத்தை தரிக்க ஆரம்பிச்சிருக்குது அப்படின்னு சொல்லி, அது உலகத்துக்கு நல்லதில்லை அப்படின்னு நம்ம சொன்னோம். ஏன்னா அவர்கள் மிக முக்கியமான சில காரியங்களை கடைபிடித்து கொண்டிருந்தார்கள். அது வேதாகமும் சொல்லியிருக்குது. ஆனால் அவங்க அதை கடைபிடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி சவுதி அரேபியாவில் வெளிப்படையாக லிக்வர் ஷாப், அதாவது சாராய கடை திறப்பதற்கு அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கு. இது வந்து சாதாரண மாற்றம் அல்ல, தலைகீழ் மாற்றம். மற்ற எந்த நாடுகளில் இல்லையா, ஏன் நீங்கள் சவுதி அரேபியா மட்டும் கேட்குறீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, சவுதி அரேபியா இதற்கு மிகவும் எதிர்ப்பு தெரிவித்து இன்றைக்கி உலகத்தில் இருக்கிற எல்லா நாடுகளும் ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு அதை கட்டுப்பாட்டில் வச்சுருந்தாங்க. இப்போ வந்திருக்கிற ராஜா வந்த பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக, நம்ம இதை ஏற்கனவே நிறைய பேசியிருக்கிறோம். ஆனால் இதில் நம்ம என்ன முடிவாக பார்க்குறோன்னா, கடைசி கிங்டமும் ஒழிக்கப்படுகிறது. அதாவது ராஜ்யபாரத்துக்கான அதிகாரம் அதிகமாக. இப்போ இங்கிலாந்தில் ராஜ்யபாரம் இருக்குது, ஆனால் ஹவுஸ் ஆஃப் லார்ட்ஸ், அதாவது பிரைம் மினிஸ்டருக்கு எல்லா அதிகாரம் இருக்குது. கடைசியாக குயின் கிட்ட போயிட்டு ஒரு சைன் வாங்குவாங்க, இப்போ கிங்கு கிட்ட போயிட்டு ஒரு சைன் வாங்குவாங்க. ஆனால் இங்கே அப்படி இல்லை. இங்கே வந்து அந்த மாதிரி அரசியல் அமைப்பு கிடையாது, ராஜ்யபாரம். ராஜ்யபாரம் ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடியதான மிக முக்கியமான ஒரு இடம் தான் இங்கே. அந்த இடத்துல இப்போது இது நடந்திருக்குது. ஸோ அங்கே கொண்டு வரப்பட்டு விட்டது. கடைசி ராஜ்யபாரம் முடிவுக்கு வரும். நம்ம கண்ணுக்கு முன்னாடி அங்கே புரட்சிகள் ஏற்பட்டு ஜனநாயகம் வெடித்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு அல்ல. இப்போ மிக முக்கியமான காரியங்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. சவுதி அரேபியாவுடைய மாற்றம் ரிலீஜியஸ் விஷயத்திலையும் சொல்கிறேன், உலக பிரகாரமே சொல்கிறேன், அது மிகப்பெரிய உலக மாற்றத்திற்கு வித்திடக்கூடியதான ஒரு காரியம். இது கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே சவுதி அரேபியா ரொம்ப தூரம் போயிருச்சு. இப்போது அதற்கு மிக முக்கியமான அடையாளமாய் இது இருக்கிறது. வாங்க நம்ம அடுத்த நிகழ்ச்சியை பார்ப்போம். இது எதை பற்றி அப்படின்னு கேட்டால், நாம் ரொம்ப நாளாக அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம் தேர்ட் வேர்ல்டு வார். இன்றைக்கி we are in third world war அப்படின்னு சொல்கிற அளவுக்கு உலகம் போயிடுச்சு. ஸ்வீடன் எல்லாம் அதுக்கு ரெடியாக சொல்லி மக்களுக்கு வெளிப்படையாகவே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஜெர்மனி எல்லாம் நாலு நாட்கள் வேலை நாட்களாக மாற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா ஃப்யூச்சரில் இந்த வா வார் வந்துடுச்சுன்னா மொத்தம் ஒர்க் பண்ண முடியாது. ஏற்கனவே ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படிங்கிறத நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். இப்போ ஜெர்மனிலலாம் வந்து நாலு நாட்களுக்கான ப்ராக்டிஸாக தொடங்க போகிறாங்க. இனி தேர்ட் வேர்ல்டு வார்க்கான எல்லா காரியங்களும் மிக வேகமாக நடக்குது. நமக்கு எசேக்கியேல் புஸ்தகத்தின்படி இந்த தேர்ட் வேர்ல்டு வாரில் யார் வந்து ஜாயின் ஆகணும் அப்படிங்கிறத நம்மளோட எக்ஸ்பெக்டேஷன். ஒரு ஒரு நாடாக வந்து ஜாயின் ஆயிருச்சு. அதாவது ஈரானில் ஆரம்பித்து அப்படியே பாலஸ்தீனத்திலேருந்து எல்லா சிரியாவிலேருந்து எல்லாம் வந்து ஜாயின் ஆயிருச்சு. கடைசியாக வர வேண்டிய நாடு நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற நாடு என்னன்னா ரஷ்யா. ஏன்னா பைபிள் படி எசேக்கியேல் முப்பத்தெட்டு ரெண்டின் படி அவங்க வரணும் அப்படின்னு தான் பார்க்குறோம். இப்போ ரஷ்யாவுடைய எல்லைகளுக்குள்ள கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ட்ரூப் ரஷ்யாவுடைய எல்லை பார்டரில் இந்த நேட்டோ நாடுகள் நிறுத்தியிருக்கு. ரஷ்யாவை வலுக்கட்டாயமாக இழுக்கிற மாதிரி இருக்குது. அவங்க வந்து அங்கேருந்து புறப்படலை. இப்போ நேட்டோ நாடுகள் அவங்களுக்கு சுற்றி இருக்கிற நாடுகளெல்லாம் அடிக்கிறாங்க. லிபியாவை அடிக்கிறாங்க, அப்புறம் வந்துட்டு ஈரானை கை வைக்கிறாங்க. இப்போ யூஎஸ்க்கும் ஈரானுக்கும் நேரடி வார் ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஏன்னா ஈரானுடைய ட்ரோன் வந்து யூஎஸ் அடிச்சிருச்சு. ஆனால் ஈரான் சொல்லுது நாங்கள் அதை அடிக்கலை, அதுக்கு நாங்கள் காரணம் இல்லைன்னு. ஆனால் யூஎஸ் ஈரான் மேலே பழி போட்டு அவங்க தான் சொல்லி இப்போ அடிக்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இந்த வார் ஸ்டார்ட் ஆகுச்சுன்னா ஈரான் வந்து ரஷ்யாவுடைய செல்லப்பிள்ளை. ஏற்கனவே பல மெசேஜில் இதை பற்றி நம்ம பேசியிருக்கிறோம். ஈரானை தொட்டால் ரஷ்யா வரும். ரஷ்ய அதிபர் புதின் ஏற்கனவே சொல்லியிருக்கிறார், ஈரானை தாக்கினால் ரஷ்யா அதற்கு பதிலடி கொடுக்கும் அப்படின்னு சொல்லி. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஈரானில் இருக்கக்கூடிய எல்லா அணு உலைகளுமே ரஷ்யாவுடையது, ரஷ்யா பராமரிப்பில் இருக்கக்கூடியது. இந்தியாவில் கூட அப்படி ஒன்று இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த இப்போ ஈரானை தொட்டோம்னா ரஷ்யா வரணும். ஆனால் இன்னும் ரஷ்யா பொறுமை காத்துக்கிட்டு இருக்குது. இப்போ பைபிள் எசேக்கியேல் முப்பத்தொம்போது ரெண்டில் பார்த்தீங்கன்னா, உன்னை ஆறு துறடுகளால் இழுத்துக்கிட்டு வருவேன் இருக்கு. அதாவது நீ வரமாட்ட, ஆனால் உன்னை வர வைப்பேன்னு அர்த்தம். இப்போ ரஷ்யா வர வைக்கிற வேலையை உலகம் செஞ்சுக்கிட்டு இருக்குது. ரஷ்யாவுடைய பார்டரில் ட்ரூப்ஸை நிறுத்தி இருக்கிறாங்க. ஒரு பக்கம் நேட்டோ நாடுகள், இன்னொரு பக்கம் உக்ரைன் ரஷ்யாவை அடிக்கிறத நம்ம பார்க்குறோம். இன்னொரு பக்கம் நார்வே, ஸ்வீடன், இந்த ஸ்காண்டினேவியன் கண்ட்ரிஸ்ன்னு சொல்லுவாங்க, இவங்கெல்லாம் ரஷ்யாவோட எல்லைகளை மூடுறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ரஷ்யாவை வந்து இவங்க யுத்தத்துக்குள்ளே தள்ளுறாங்க. ஏன் அப்படிங்கிறது இது பின்னாடி உள்ள பெரிய விஷயம். இப்போ நம்ம அதை நம்ம பார்க்கல. ஆனால் அப்டேஷன் மட்டும் சொல்கிறேன். ரஷ்யா உள்ளே நுழைஞ்சிருச்சு. ரஷ்யா வார் ஸ்டார்ட் பண்ணிருச்சுன்னா தேர்டு வேர்ல்டு வார் வெளிப்படையாயிருச்சுன்னு அர்த்தம். ஆல்ரெடி நம்ம தேர்ட் வேர்ல்டு வார் தான் இருக்குமா, அதாவது உலக நாடுகள்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க we are இன் வார். அதாவது ட்ரம்ப் சொல்கிறாரு, நம்ம வந்து ஒரு ஒரு செகண்டில் நம்ம தேர்ட் வேர்ல்டு வார்க்குள்ளே வந்துட போகிறோம், அந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறார். ஸோ இந்த தேர்ட் வேர்ல்டு வார் என்பது ஏதோ பேசுறதுக்கு நல்லா கூட இருக்கிற மாதிரி தெரியும், ஏதோ சாதாரணமாக யுத்தம் மாதிரி. ஆனால் இந்த உலகத்தினுடைய மொத்தத்தையும் மாற்றி அமைக்கக்கூடியது, மக்கள் தொகையிலிருந்து கிளைமேட்லேருந்து பொருளாதாரத்திலிருந்து அத்தனையும் நாசம் பண்ணக்கூடிய ஒரு ரீஷெட்யூல் பண்ணக்கூடியது. அதை தான் நம்ம நியூ வேர்ல்டு ஆர்டர்னு சொல்லுவோம். அதுக்குள்ளே கொண்டு போகுது. இப்போ அந்த இடத்துக்குள்ளே வந்துட்டோம். இந்த இருபத்தி நாலு இருபத்தஞ்சுக்குள்ளே இந்த வார் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நம்ம இதோடைய அப்டேஷன்ஸை அடுத்து வரும்போது உங்ககிட்ட நாங்கள் சொல்கிறோம். மூன்றாவதாக மிக முக்கியமாக எலான் மாஸ்க். ரொம்ப நாளைக்கு அப்புறம் இவரை பற்றி நம்ம பார்க்குறோம். ஏற்கனவே இவரை பற்றி, இந்த எலான் மாஸ்கை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கிறோம். இப்போ அவர் மிக முக்கியமான ஒரு பைபிளுக்கு அகேன்ஸ்டான விஷயம்னு வச்சுக்கோங்களேன். என்ன பண்ணியிருக்கிறார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மூளையில் சிப்பு பதிக்கிற திட்டம். இந்த மூளையில் சிப்பு பதிக்கிற திட்டம் ஏற்கனவே செஞ்சு கொஞ்சம் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இவர் என்ன பண்ணார்னா, வாலண்டியர்ஸாக இதுக்கு டெஸ்ட் பண்ணுறதுக்கு ஆட்களை கேட்டிருந்தாரு. அதை பற்றி நம்ம அப்டேட் பண்ணியிருந்தோம். ஏற்கனவே ஒரு மனுஷனுக்கு பன்றியுடைய இருதயத்தை வச்சாங்க, அது ஃபெயிலியர் ஆகி மனுஷன் இறந்துட்டாரு.
இந்த மாதிரி நிறைய காரியங்களை நம்ம பார்த்துட்டே இருக்கிறோம். இப்போ இன்னொன்று, ஏன்னா இது ஒரு துணிகரமான காரியம். இன்னொன்று வந்து ஆண்டவர் ஒரு சில காரியங்களை செய்யும் போது அதை ஆண்டவர் சுகமாக்க நம்ம விட்டு கொடுத்துடணும். ஆல்டர்னேட்டான அதுக்கு ஒரு காரியத்தை கொண்டு வரக்கூடாது. இப்போது மூளையை அந்த சிப்போடைய கண்ட்ரோலில் கொண்டு போய் அந்த சிப்பு வந்து அந்த நரம்பை என்ன செய்யும்னா செயல்பட வைக்கும். உதாரணமாக அவர் எங்கே சொல்ல பேரலைஸ்ன்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, இந்த மாதிரி கை கால் செயல்பட முடியாதவங்களுக்கு மூளையிலேருந்து கண்ட்ரோல் அதுக்கு போகாது, அந்த கைக்கோ காலுக்கோ போகாது. அதனால தான் அவங்களால அசைக்க முடியாமல் இருக்கிறது. நம்மளுடைய உடம்புல இருக்க அத்தனை அசைவுகளும் மூளையோடைய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் படி தான் நடக்குது. ஸோ அப்படின்னு செய்ய முடியாத ஒரு இடத்துல இந்த மூளை அதை செய்ய வைக்கிறதுக்கான அந்த ஆல்டர்னேட் வேலையை சிப்பு செய்ய வைக்குது. இது ஆரம்பத்தில் பார்க்கறதுக்கு பயங்கர சயின்டிஃபிக்கல் ஒரு புரட்சி மாதிரி இருக்கும், நன்மை மாதிரி இருக்கும், கை கால் வராதவங்களுக்கு ரொம்ப ஒரு வரப்பிரசாதமாக இருக்குது அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் இந்த சிப் நாளைக்கு மூளையை கண்ட்ரோல் பண்ண தொடங்கும். நாளைக்கு இந்த மூளை சிப்போடைய கண்ட்ரோலுக்கு போகும், அடுத்த லெவலுக்கு. அப்போ மூளை கண்ட்ரோலுக்கு போயிருச்சுன்னா மனுஷன் கண்ட்ரோலுக்கு போயிட்டான்னு அர்த்தம். நடக்குமா அப்படிலாம் நடக்காது அப்படின்னு நீங்கள் சொல்லவே முடியாது. ஏன்னா ஒரு நாள் இந்த செல்போன் ஒரு லக்ஸூரியா மனுஷனுக்கு உதவி செய்யறதுக்காக வந்துச்சு, அதாவது வேலையை எளிதாக்க தான் வந்துச்சு. இன்னைக்கு இந்த செல்போன் மனுஷனை ஆள தொடங்கி இருக்கிறது. ரோபோட் ஏஐ டெக்னாலஜி ஒரு காலத்தில் மனுஷனுக்கு உதவி செய்வதாக வந்தது. இன்னைக்கு மனுஷ குலத்தையே அழிக்கக்கூடிய அளவுக்கு ஏஐ டெக்னாலஜி வளர்ந்துருக்குது. இப்போ நியூரோலிங்கும் அதுதான் மிக மோசமான இடத்துக்கு பூமி போகுது. அதாவது ஒரு மனுஷனை இன்னொரு மனுஷன் சிப்புல, இப்போ பாருங்க, உங்க செல்போன் இருந்தாலே உங்களை எங்க இருந்தாங்கன்னு கண்டுபிடிக்க முடியும், நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னு கண்டுபிடிக்க முடியும். சமீபத்தில் கூட ஒரு கேஸ்ல ஹைகோர்ட் சொல்லிச்சு, அவர் எங்க இருந்தாருன்னு சொல்லி அவர் போனை வச்சு அந்த ட்ராக் பண்ணி கொடுங்கன்னு சொல்லிச்சு. ட்ராக் பண்ணி கொடுத்தாங்க, அதை வச்சு கண்டுபிடிச்சாங்க. அதாவது சில மாசங்களுக்கு முன்பாக அவர் எந்த இடத்துல இருந்தாருங்கிறத கண்டுபிடிக்கிறது. இப்போ அதே மாதிரி ஒரு செல்போனை வச்சு நம்ம கண்டுபிடிக்க முடியும்னா மூளையில சிப்பு வச்சாச்சுன்னா யோசிச்சு பாருங்க, முழு மனுஷனையுமே என்ன திங்க் பண்றான்ற வரைக்கும் நம்ம கண்டுபிடிக்க முடியும். வெரி டேஞ்சரஸ் மூவ் போயிட்டு இருக்குது. மனிதனை மனிதன் கண்ட்ரோல் பண்ணக்கூடாது, மனிதனை மனிதன் நேசிக்கணும். அதான் வேதம் சொல்லுது. இது அகைன்ஸ்ட் டு காட், இது against to God, against to Bible. இதை பற்றின அப்டேட்ஸ் வரும்போது உங்களுக்கு நாங்கள் சொல்கிறோம். கடைசியாக ஒரு காரியத்தை பார்க்க போகிறோம். வேதத்தில் கடைசி கால அடையாளங்களில் இவ்வளோத்தையும் பார்த்தோம் இல்லையா? அதில் ஆண்டவர் சொன்ன இன்னொரு அடையாளம் மத்தேயு இருபத்தி நாலுல ஜனத்துக்கு விரோதமாய் ஜனம் அப்படின்னு சொன்னார். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் உலகம் முழுக்க ஜனத்துக்கு விரோதமாய் ஜனம் ஏதோ ஒரு காரியத்தில் போயிட்டே இருக்கு. ப்ரொட்டஸ்ட் எல்லாம் போயிட்டு இருக்கு. இப்போ ஐரோப்பா முழுக்க ஒரு மிகப்பெரிய ப்ரொட்டஸ்ட் போகுது. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இத்தாலியில் இருக்கிற ஃபார்மர்ஸாக இருக்கட்டும், அதாவது விவசாயிகளாக இருக்கட்டும், பாரிஸ் பிரான்ஸில் இருக்கிற விவசாயிகளாக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே மிகப்பெரியதான ஒரு ப்ரொட்டஸ்ட் செய்ய ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதுலேயும் எந்த அளவுக்கு தெரியும் கேட்டிங்கன்னா, தங்களுடைய சாப்பாடெல்லாம் கொண்டு போய் ரோட்டில் கொட்டுறாங்க. கொட்டிட்டு சொல்கிறாங்க, மற்றவங்களுக்கு இந்த சாப்பாடு கிடைக்கக்கூடாது, அதாவது பணக்காரர்களுக்கு இது கிடைக்கக்கூடாதுன்னு சொல்லி சாப்பாட்டை கீழே கொட்டி அவங்களுக்கு உணவு கிடைக்க விடாமல் பண்ணுறாங்க. இது ஒரு வகையில் பஞ்சத்துக்கு லீட் பண்ண போகுது. ஸோ இது நடந்துக்கிட்டே இருக்குது. ஐரோப்பா முழுக்க இது பரவி பரவி கொண்டிருக்கிறது. அதே வேளையில் இன்னொரு ஜனத்துக்கு விரோதமாய் ஜனம், இது நம்ம ஏற்கனவே சில காரியங்களை உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறோம். அதனுடைய அப்டேஷன் கூட நீங்கள் வச்சுக்கலாம். என்னன்னு கேட்டிங்கன்னா, அமெரிக்காவுடைய வீழ்ச்சி எந்த அளவுக்கு அமெரிக்காவோட வீழ்ச்சின்னு கேட்டிங்கன்னா, டெக்சாஸ் அந்த குறிப்பிட்டதான மாகாணம், அதாவது கவர்மெண்ட்டுக்கு அகைன்ஸ்டாக இருக்குது, ஜோ பைடனுக்கு அகைன்ஸ்டாக இருக்குது. அதனுடைய விளைவாக எங்கே அவங்க நம்மளை பிடிக்க வந்துடுவாங்களோன்னு ஒயிட் ஹவுஸை சுற்றி பாதுகாப்பு போடப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் டெக்சாஸை சுற்றி அவங்க பாதுகாப்பு போட்டிருக்காங்க. இது எங்கே போய் முடியும்னா சிவில் வார், அதாவது உள்நாட்டு போருக்குள்ள அது கொண்டு வர போகக்கூடிய அமெரிக்காவில் அது நடக்குது. ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இப்படி ஒன்று நடக்குது, சிவில் வார் வருது. இது வந்து அமெரிக்காவை வீக் பண்ண போகுது. அதே நேரத்தில் அமெரிக்காவுடைய பொருளாதாரம் ஏற்கனவே பத்தாவது இடத்துக்கு போயிருச்சு. அமெரிக்கன் மணி இன்னைக்கு வேர்ல்டில் டென்த்து பிளேஸில் இருக்குது. ஒரு காலத்தில் ஃபர்ஸ்ட்ல இருந்துச்சு. அப்போவே நம்ம சொன்னோம் அமெரிக்க பொருளாதாரம் விழுந்து போகும் அப்படின்னு சொல்லி. ஏன்னா மாற்று காரியங்கள் வரணும். இதை அப்படியே நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், சமீபத்தில் இந்த சிவில் வார் வரப்போகுதுன்னு பல விதத்தில் ஊடகத்தில் வழியாக சொல்லப்பட்டது. இன்னைக்கு அந்த சிவில் வார் ஸ்டார்ட் ஆகிற இடத்துல வருது. எல்லா ராஜ்யபாரமும் ஒரு நாள் எழும்பும், எல்லா ராஜ்யபாரமும் ஒரு நாள் விழும். இதுதான் சரித்திர நியதி. எந்த கா எந்த ராஜ்யபாரமும் எந்த ராஜாவும் நான் நிரந்தரமானவன்னு சொல்லவே முடியாது. இருக்கும்போது அந்த ராஜா எவ்வளவு தாழ்மையா அமைதியா மக்களுக்கு நன்மை உள்ளவனா இருக்கிறானோ அவன் ராஜ்யபாரம் அவனுக்கு பிறகும் பேசப்படும். இருக்கும்போது ஒரு சாராரை கொடுமைப்படுத்தி ஒரு சாராரை வேதனைப்படுத்தி அவர்களை அவன் நொறுக்க தொடங்கினால் அவன் ராஜ்யபாரம் பூமியில் மட்டுமல்ல, அவன் பேரே இல்லாமல் போகும். அதுக்கு ஹிட்லர் ஒரு மிகப்பெரிய உதாரணம். எல்லா ராஜ்யபாரமும் அப்படித்தான். இப்ப அமெரிக்க ராஜ்யபாரமும் விழுகிறது, அடுத்த சாம்ராஜ்யம் எழும்புகிறது. இந்த இதை நம்ம ரொம்ப நாளா சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். இப்ப நம்ம கண்ணுக்கு முன்னாடி நடக்க தொடங்கிருச்சு. கர்த்தருக்கு சித்தமானால் இன்னும் சில அப்டேட்ஸோட வேறொரு நேற்றொரு நிகழ்ச்சியில வருகை தாமதிக்குமானால் உங்களை சந்திக்கிறோம். God bless you.